ஹை கைஸ், நான் உங்கள் Actor Ismail. இப்போ நம்ம வந்து என்ன படத்தோட விஷயத்தை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, மூவி ரிவ்யூ கிடையாது. ஆக்சுவலாக அது வந்து நான் படம் பார்த்த பிறகு சொல்கிறேன். அந்த படத்தோட உள்ள உழைப்புகளை பற்றி நான் பேச போகிறேன், அதுதான் ஓகேவா. மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படம் தான் பார்க்க போகிறேன்.
எனக்கு 40, உனக்கு 45 ஆயிடுச்சு. நமக்கு ஒரு குழந்தை வேணும், ஒரு குழந்தை வேணும்.
எனக்கு குழந்தை வேணாம், எனக்கு குழந்தை வேணாம்,
எனக்கு வேணும்.
வனிதா அவங்களும் திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அவங்க பண்ணியிருக்காங்க ஓகேவா. அவங்க மகள் வந்து ஜோதிகா, அவங்க வந்து ஒரு விஜய் டிவிலன்னு நிறைய ப்ரோக்ராம் சம்பாரிச்சு அதுக்கப்புறம் பிக் பாஸ்ல பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் காசுலாம் ரொம்ப சேர்த்து வச்சு ஒரு படத்தை வந்து படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. அதுல வந்து அவங்களோட அம்மாவே வந்து வனிதா அப்படி அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு டைப். ஏன்னா அவங்க ஜோதிகா வந்து ஆடியோ லான்ச்சில் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, இந்த சின்ன டெக்னீஷியன் இந்த கேமரா தூக்கிட்டு வரவங்க கூட நன்றி சொல்றேன் அப்படின்னு இருக்காங்க. இது வந்து ஒரு நாங்கள் ஒரு உறவினராக ஒரு ஒரு குடும்பமாக இருந்தோம். ஆர்டிஸ்டும் சரி டெக்னீஷியன் சரி எல்லாம் ஒரு குடும்பமாக இருந்து இந்த படத்தை எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சந்தோஷமா இருந்துச்சு. ஸ்க்ரீன்ல சின்ன சின்ன எழுத்து போட்டிருப்பாங்க, அது யாருன்னு கூட தெரியாது, போடாம கூட இருப்பாங்க. இந்த படத்துல எல்லாருக்குமே நான் நன்றி சொல்றேன்னு சொன்னும் போது எனக்கு வந்து ரொம்ப ஒரு மனசுல ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதே மாதிரி வனிதா அவங்க வந்து அவங்க எவ்வளவு நிறைய கஷ்டங்கள்லாம் கடந்து வந்தவங்க இந்த என்னால் தெரியும். இன்னைக்கு வந்து ஒரு படத்தை தயாரிச்சிருக்காங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு படமா பண்ணியிருக்காங்க. அதான் மெயின் ஓகேவா. எல்லாருக்குமே ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்குன்னு, வாலிப வயசுலாம் ஜாலியா போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. படத்தோட மெயின் வந்து என்ன கருவுன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவுக்கு வந்து ஒரு 45 வயசு ஓகேவா, ஹீரோயினுக்கு வந்து 40 வயசு, அவ்வளோதான் ரெண்டு பேருக்குமே. இவங்க வந்து குழந்தை வேணுங்கிறாங்க, பெத்துக்கணுங்கிறாங்க. இவங்க வந்து ஹஸ்பண்ட் குழந்தை வேணாங்கிறாங்க. ரெண்டு பேரும் குழந்தை பெத்துக்கிட்டாங்க பெத்துக்கலையா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட இது வச்சுங்களேன். ராபர்ட் டான்ஸ் மாஸ்டரா வந்து ராபர்ட் நடிச்சிருக்காரு இந்த படத்துல. நல்லா அவரு சூப்பரா அவருக்கு கொடுக்கப்படுற கேரக்டர் அவர் நீட்டா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல எடுத்திருக்காங்க, அப்புறம் குவைத்தில், துபாய் அப்படின்னு நல்லா கஷ்டப்பட்டான ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. வெளிநாட்டுல போய் எடுத்தாலும் தனித்தனி ரூம் போடாம எல்லாம் வந்து ஒரு சொல்லுவாங்கல்ல, ஒரு வீடு மாதிரி எடுத்து எல்லாம் ஒன்றா தங்கியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தங்கியிருந்து எடுத்த படம். நீங்க நினைக்கிற மாதிரி சகிலா மேடம் நடிச்சிருக்காங்க. சகிலாவுக்குலாம் கேரவன்லாம் எல்லாருக்கும் யாருக்குமே கிடையாது. எல்லாமே மரத்தை உரமா உட்காந்து சாப்பிட்றது அந்த மாதிரி தான். யாருக்குமே கேரவன்லாம் இல்லை. அந்த பெரிய பெரிய படத்தெல்லாம் வச்சிருப்பாங்களே, கேரவன்ல உட்காந்துருப்பாங்க, அது வைப்பாங்க இது வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் இல்லாம சிம்பிளா மேடம் பண்ணியிருக்காங்க. அதான் பெரிய விஷயம். இந்த படத்தை பத்தி நீங்க நிறைய பேசுங்க, அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்க யூடியூப்ல யூடியூப் சோசியல் மீடியா எல்லாம் பேசுங்க. நான் எடுக்க முடிஞ்சதே நான் வந்து எஃப்ஐஆர் கொடுத்துருக்கேன், நல்லா இருக்க நல்லா இல்லைங்க நீங்க தான் சொல்லணும், நான் திருத்திக்க ரெடியா இருக்கிறேன், நான் ஃபர்ஸ்ட் படம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு மற்ற ரிவ்யூஸ்லாம் பார்க்கும்போதும் சரி, பப்ளிக் ரிவ்யூஸ் பார்க்கும்போதும் சரி, இந்த படம் வந்து சூப்பராக ஓடிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். தேட்டரில் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அம்பிகா அந்த படத்தை நடிச்சிருக்காங்க, பவர் ஸ்டார் நடிச்சிருக்காங்க, சகிலா மட்டும் நடிச்சிருக்காங்க சொல்லிட்டேன். அப்புறம் வந்து இந்த டிவி சேனல்ல வந்து நியூஸ் வாசிப்பாங்க அவங்க பாத்திமா, அவங்க இதில் ஆக்ட் பண்ணி அவங்கள மாதிரி அடையாளமே தெரியல, அவங்களும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓல்டு ஆர்டிஸ்ட் வந்து கொண்டு வந்து வச்சிருந்தா சில பேர் படம் ஓடான்னு சொல்லுவாங்க. அதனால இதெல்லாம் அப்படி கிடையாது, கொண்டு வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க. அதுதான் வனிதா மேடம். அவங்க என்ன சொல்றாங்க, வெளி வெளி அதே ஷர்ட்ல இருந்து கொண்டு வந்து நடிக்க வைக்க வேஸ்ட், ஏன் தேவையெல்லாம் கொண்டு வர, இங்க இருக்காங்க இவங்களை வச்சு பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. சக்கிலா மேடம் சொல்றாங்க, இடையில எனக்கு வாய்ப்பே இல்லாம பட வாய்ப்பே இல்லாம இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எனக்கு பட வாய்ப்பு இவங்க மூலியமா அது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்க நிறைய நிறைய எப்படின்னா முக்கியமா நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காங்க. சக்கிலா மேடம் பொறுத்த வரைக்கும் எல்லா படத்துலையும் வேற மாதிரியான கேரக்டர்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல ஒரு நல்ல கேரக்டர் வந்து வனிதா மேடம் கொடுத்துருக்காங்க. ஒரு டீம் ஒர்க்கா இருந்திருக்காங்க, அதான் சந்தோஷம். ஒரு ஸ்கிரிப்ட்லாம் இல்லாம அந்த இடத்துல ஸ்பாட்டுக்கு என்ன போறோமோ அதை வச்சு போட்டு அது என்ன இருக்கா சீனை ஒப்பத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வனிதா மேடம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, நாங்கள் ஸ்கிரிப்ட் நாங்கள் ரெடி பண்ணி கன்ஃபார்மாக இதான் வருது போயின்னு. அது டப்பிங்ல வந்து நிறைய மாற்றுவாங்களாம். ஆக்சுவலாக இது டப்பிங் வந்து சீனை வரமா இப்படி குழப்பவாங்களா மாற்றுவாங்களா கடை கதையை மாற்றுவாங்களா அப்படின்னு கொடுத்து இன்னைக்கு ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்காங்க அப்படி சொல்லலாம். சில எப்படி சொல்றது, சில ரிவ்யூல சொல்ல நல்லா இல்லைன்னாங்க. ஆக்சுவலா நான் வந்து சர்ச் பண்ணதுல வந்து படம் நல்லா தான் இருக்கு. ஓகேவா, சூப்பர் படம், கண்டிப்பா எல்லாம் போய் தேட்டர்ல பார்க்கக்கூடிய படம். நான் தேட்டர்ல இன்னும் பார்க்கல. ஆக்சுவலா பார்த்துட்டு வந்து நான் கண்டிப்பா உங்கள்கிட்ட நான் சூப்பரா அந்த படத்தை பத்தி பேசுறேன். அதான் எல்லாருக்கும் இவங்க வந்து படம் பண்ணணும். ஓகேவா, இதே மாதிரி புது புது ஹீரோயின்லாம் ஏன் அதர் ஸ்டேட்லாம் கொண்டு வரீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. வனிதா மேடம் பப்ளிக் ரிவ்யூ பேட்டியில் கேட்குறாங்க, இன்டர்வியூ சொல்றாங்க, ஏன் அங்கேயே அதர்ஸ்ல கொண்டு வராங்க, இங்கே இல்லையா ஹீரோயின் இல்லையா, எப்போ இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அது மாதிரி நல்ல ஒரு கதை, நல்ல கதை இருந்து நல்ல ஒரு ஸ்டோரி இருந்தா வனிதா மேடம் மகள் வந்து இப்போ ப்ரொடியூசராக இருக்காங்களா, ஜோதிகா நடிக்க ரெடியாக இருக்காங்க. அந்த மாதிரி கதை தான் போய் மேடத்தில் சொல்லுங்க. அதேமாதிரி தெலுங்குல 2 படத்துல அவங்க கமிட் ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக அது பெரிய சூப்பர் ஹிட் படம் கொடுத்த டேரக்டர், தெலுங்குல வந்து பெரிய பெரிய ஹிட்டு கொடுத்தவர். அவங்க வந்து 2 படத்துக்கு வந்து புக் பண்ணியிருக்காங்க அந்த பொண்ணை. அந்த பொண்ணு அழகா இருக்காங்க பார்க்கறதுக்கு. இப்போ நான் கூட சின்ன ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த ஸ்கிரிப்ட்ல நடிச்சா கூட அவங்க சூப்பராக இருக்கும். ஒரு படம் லெவலில் போனவங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு டேரக்டர் ஆகிறதுக்காக ஒரு சின்ன படங்கள் எடுக்க போற இஸ்மாயில் கிட்ட வந்து அவங்க ஹீரோ நடிப்பாங்களா அப்படின்னு தெரியல. சப்போஸ் இந்த சேனலை பார்த்து நடிக்கிற மாதிரி சொல்லியிருந்தா கூட நான் ரெடி தான். ஓகேவா, அது ஒரு நடக்குமோ நடக்கலையோ, இல்லை நான் ஃபீச்சர் படம் பண்ணும்போது கூட அவங்கள ஹீரோயினா போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம படத்துல ஹீரோயினா ஒரு வாழ்க்கையில் நடந்த கதையை தான் நான் எடுக்க போறேன். ஆக்சுவலா எனக்குள் நடந்த கதைன்னு சொல்லலாம். அப்ப அந்த கதையில வந்து ஒரு ஹீரோயினா இருப்பாங்களே, அப்போ வந்து அந்த லுக் ஃபேஸ் வந்து அந்த ஜோதிகா மேடத்துக்கு இருக்கு, வனிதா மேடத்தோட மகள் அவங்களுக்கு இருக்கு. அவங்க ஓகே சொன்னா நான் பிக் படத்துக்கு ரெடி கதை சொல்றதுக்கு. பார்ப்போம் எது நடக்குதுன்னு, இறைவன் நாள் தான் நடக்கும். கண்டிப்பா வனிதா மேடம் மாதிரி நிறைய பேர் பெண் டைரக்டர் உருவாக்கி வாங்க வாங்க, நிறைய பேர் வாங்க, வின் பண்ணுங்க. எங்களை மாதிரி உள்ள ஆர்டிஸ்டுக்கெலாம் நிறைய வாய்ப்பு கொடுங்க, எங்களுக்கும் நிறைய வாய்ப்பு கொடுங்க. நாங்களும் நடிக்க ரெடியாக இருக்கிறோம். காமன் நடிக்கணுமா, ஹீரோவா நடிக்கணுமா, வில்லனா நடிக்கணுமா, எப்படி வேணாலும் நடிக்க ரெடி. ஓகேவா? வாய்ப்புக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஃபோன் கால் அப்படிதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். உடனே நாங்கள் வந்து ரெடியாக வந்துடுவோம். சரி, ஓகே, நிறைய சொல்லிட்டோம். படம் வந்தோம்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அவங்களுக்காக நம்ம வந்து சப்போர்ட் பண்றோம். என்ன சொல்றாங்க, தேட்டர் வந்து 150 தேட்டர் தான் எனக்கு கொடுத்துருக்காங்க அந்த படத்துக்கு. பெரிய படம்லாம் பார்த்தா 500 தேட்டர் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ நான் உதாரணம் சொல்ல காரைக்காலில் இருக்குது. இப்போ நான் வந்து 10 மணிக்கு நான் ஃப்ரீ ஆகிட்டு 10 மணிக்கு போய் பார்க்கலாம், நைட் ஷோ பார்க்கலாம்னா அந்த படம் ஓடல. சரி, காலையில கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குமே, சரி காலையில போய் ஷோ பார்க்கலாம் பார்த்தா அங்கேயும் அப்பயும் ஓடல. 2-3 ஸ்க்ரீன் வச்சுக்கிறவங்களே வந்து இந்த மாதிரி பெரிய படமா இருந்தா 2 தேட்டர்லயும் 3 ஸ்க்ரீன் இருந்தாலும் 3 ஸ்க்ரீன்லயும் போட்டுருவாங்க படத்தை, ரெண்டு ஸ்க்ரீன்லயும் போட்டுருவாங்க. இது நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து எதனால வந்து போட மாட்டாங்கன்னு தெரியல. இப்போ வந்து தேசிக ராஜா வந்து தெரியும் கண்டிப்பா பக்கா ஃபிளாப்பு. என்ன செய்யறது, ஒரு 4 நாள் ஓடுனா அந்த படத்துக்கு காசு எடுத்துடலாம். பட் 4 நாள் ஓடுதான்னு தெரியல. அதுக்கு வேண்டி இல்லைன்னா அந்த தூக்கிட்டு நம்ம மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அந்த படத்தை வந்து போட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கண்டென்ட் ஜாலியாக இருக்கும். ஆனால் சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு போய் நீங்கள் படம் பார்க்கணும்னா பார்க்காதீங்க. நல்லா நம்மள மாதிரி ஒரு மொரட்டு சிங்கமா என்ன நல்லா மொரட்டு சிங்கமா என்னதான் நடக்குது அப்படின்னு பார்க்க நினைச்சீங்கன்னா போய் பாருங்க, வெறித்தனமா இருக்கும். சரி, ஓகே, நானும் படம் பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்றேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நான் இது வரைக்கும் பேசின மேட்ரு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லா பெண் டைரக்டரும் இயக்குனராக வாங்க, தைரியம் வாங்க, அசிஸ்டன்டராக வாங்க. நான் ஒரு சின்ன படம் இருக்கிறேன், நீங்கள் அசிஸ்டன்டராக வரணும்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணி வாங்க. ஹீரோயின் நான் தேடிட்டு இருக்கேன், கண்டிப்பாக இருந்தீங்கன்னா வாங்க. ஹீரோயின் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாங்க. ஹீரோயின் தோழி 2 கேரக்டர் தேவைப்படுது, வாங்க. நீங்கள் ஹீரோயின் தோழி கூட வாய்ப்பு கொடுத்து நீங்கள் கூட ஹீரோயினாக வாய்ப்பு இருக்கு. நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம நம்பர் வந்து அதேமாதிரி நமக்கு வந்து காரு தேவைப்படுச்சுன்னா ஏழைப்பட்டவங்க இருக்காங்க நிறைய பேர், ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி போகணும் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, ஏதோ ஒன்று விஷயத்துல கார் வேணும்னு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளால முடிஞ்சது நம்மளும் வந்து உங்களுக்கு நிறைய ஒரு பெனிஃபிட்டாக பண்ணுவோம். என் நம்பர் 9488549867. ஓகே, இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது விடைபெறும் உங்களை பாய்.